ஒரு மனுஷனை உண்மையிலேயே எது தனித்துவமாக்குதுங்கிற ஒரு சூப்பரான ஐடியாவை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது நம்மள நாம புரிஞ்சுக்கிற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம்.
சரி, ஒரு சிம்பிளான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாமா? உங்களையும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச மத்தவங்களையும் சரி, உண்மையிலே எதுங்க பிரிச்சு காட்டுது? என்ன தோணுது உங்களுக்கு?
உங்க மனசுல பணம், ஸ்டேட்டஸ் இல்லனா பவர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்திருக்கலாம் இல்லையா? ஆனா நாம பார்க்க போற விஷயம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பொதுவான பதில்லாம் கரெக்ட் இல்லையா? அப்போ உண்மையான பதில் என்ன? இதோ இந்த கோட்ல அது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் இருக்கிற வித்தியாசம் அவங்க எந்த அளவுக்கு விழிப்போட இருக்காங்கங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அடேங்கப்பா, இது நம்மள நம்ம பாக்குற விதத்தே மாத்துற மாதிரி இருக்குல்ல. சரி, இப்போ இந்த விழிப்புணர்வுங்கிற விஷயத்துல ஒரு ஏணி மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். நாம ஒவ்வொருத்தரும் இந்த ஏணியில ஏதோ ஒரு படியில நின்னுட்டு இருக்கோம். வாங்க அதோட முதல் படி, அதாவது கீழ இருந்து ஆரம்பிக்கலாம்.
இந்த ஏணியோட அப்படியே கடைசியில, அதாவது விழிப்புணர்வே இல்லாத ஒரு நிலையில இருக்கிற ஒரு மனுஷன்
ஒரு கல் மாதிரி தாங்க. ஆமா, எந்த ஒரு சுய உணர்வும் இல்லாம, எந்த ஒரு செயல்பாடும் இல்லாம அப்படியே ஒரு ஜடப்பொருள் மாதிரி இருக்கான்.
அதுக்கு அடுத்த படியில தூங்குற மனுஷன் இருக்கான். இவன் பாக்கறதுக்கு முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மையில ஒரு மிஷின் மாதிரி ஒரு ஆட்டோமேஷன்ல இயங்கிட்டு இருப்பான். இது எப்படின்னா, நாம பல தடவை காலையில எழுந்து ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் என்ன செஞ்சோன்னே ஒரு ஞாபகம் இல்லாம இருப்போமே, அந்த மாதிரி ஒரு நிலை.
அதுக்கடுத்து கனவு காண்ற மனுஷன். இவன் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பான். ஆனா கவனம் சிதறி ஒரு மாதிரி மங்கலான கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பான். அவனோட செயல்கள்ல ஒரு முழுமையான கவனம், ஒரு தெளிவு இருக்காது.
சோ இந்த டேபிள் பாத்தீங்கன்னா நாம இப்போ பேசின இந்த மூணு நிலைகளையும் ரொம்ப தெளிவா காட்டுது. முதல்ல கல் மாதிரி எந்த அசைவும் இல்லாத நிலை, அடுத்தது மிஷின் மாதிரி சுய நினைவே இல்லாம செயல்படுறது, கடைசியா கனவுல இருக்கிற மாதிரி சுறுசுறுப்பா இருந்தாலும் கவனம் சிதறி இருக்கிறது. இது மூணுமே நாம தாண்டி போக வேண்டிய படிகள் தான்.
சரி, இப்போ இந்த ஏணியோட கீழ்ப்படிகள்ல இருந்து நாம நேரா உச்சிக்கு போலாம். நாம எல்லாரும் அடைய வேண்டிய இலக்கு அந்த விழிப்புள்ள வாழ்க்கை. அது எப்படின்னு பாப்போம் வாங்க. இங்க விழிப்பு இல்லனா விஜில்னு சொல்றதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. இது சும்மா கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்ல, ரொம்ப அலர்ட்டா, ஆக்டிவா, செய்யற வேலையில முழு ஈடுபாட்டோட இருக்கிற ஒரு உயர்வான நிலை. அப்போ இந்த மாதிரி விழிப்புள்ள ஒருத்தர் எப்படி இருப்பாரு? அவர் எப்போதுமே ரொம்ப அலர்ட்டா, எனர்ஜெட்டிக்கா இருப்பாரு. அவர் செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் அவரோட முழு கவனமும் இருக்கும். வாழ்க்கையில வர்ற எந்த ஒரு சவாலையும் சந்திக்க அவரு ரெடியா இருப்பாரு. இந்த மாதிரி ஒரு விழிப்புள்ள வாழ்க்கையோட பரிசு என்ன? இந்த ஒரு வரி அதை சூப்பரா சொல்லுது. விழிப்புணர்வுடன் இருக்கிற மனுஷன் வாழ்க்கையில பிரகாசிக்கிறான். வாவ்! இந்த ஒரு வரி போதும் அந்த நிலையை அடையணும்னு ஒரு உத்வேகம் வர்றதுக்கு.
சரி, இந்த மாதிரி வாழ்க்கையில பிரகாசிக்கிறது எப்படிங்க? இந்த உயர்வான நிலைய நாமளும் அடைய முடியுமா? கண்டிப்பா முடியும். அதுக்கான ஒரு டைம்லெஸ் கைடு தான் இப்போ நாம பார்க்க போறோம். வேதாந்த ஞானம் நமக்கு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் சொல்லிக் கொடுக்குது. முத ஸ்டெப், தனியா இருங்க. அதாவது வெளியில இருந்து வர்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு உங்களுக்காக நீங்க கொஞ்சம் டைம் எடுத்து உங்களை பத்தி யோசிங்க. ரெண்டாவது ஸ்டெப், விழிப்புடன் இருங்க. உங்க எண்ணங்கள், உங்க செயல்கள் எல்லாத்தையும் நல்லா கவனிங்க. மூணாவது ஸ்டெப், பேரின்பத்திற்காக ஏங்குங்கள். அதாவது உண்மையான நிலையான சந்தோஷத்தையும் அமைதியையும் அடையணும்னு ஒரு தீவிரமான ஆசை உங்களுக்குள்ள இருக்கணும்.
இந்த ஒரு பவர்ஃபுல்லான வழிகாட்டுதல் இந்த மூல ஆதாரத்திலிருந்து தான் வருது. அந்த வார்த்தைகளோட ஆழத்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. தனியாக இரு, விழிப்புடன் இரு, பேரின்பத்திற்காக ஏங்கு, நீ நிச்சயமாக முன்னேறுவாய். இது ஏதோ ஒரு வாக்குறுதி மாதிரி இருக்குல்ல?
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியோட நான் விடைபெறுகிறேன். நாம பார்த்த இந்த இருப்பின் ஏணிய மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நீங்க எந்த படியில நிக்கிறீங்க? அதை விட முக்கியமா உங்களோட அடுத்த அடி என்னவா இருக்க போகுது?